முன்பொரு காலம் மருத்துவன் என்ற கடலசுரன் மூவுலகையும் வெல்ல ஆசை கொண்டான். தன் குலகுருவான சுக்கிரனிடம் அதற்கான வழியைக் கேட்டான். சிவபெருமானின் வரத்தாலே அது முடியும், அவரது திரிசூலத்தை நீ எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்றார் சுக்கிரர். மருத்துவாசுரன் காவிரிபூம்பட்டினத்தின் கிழக்கே கடல் நடுவே இருந்த மணிபல்லவம் என்ற தீவில் கடும் தவம் செய்தான்.
Welcome to Hindu Myth.
அவன் முன் தோன்றிய சிவபெருமானிடம், ஐயனே, மூவுலகையும் நான் ஆள வேண்டும், அதற்கு தங்களின் திரிசூலத்தை எனக்கு தந்தருள வேண்டும் என்றான் மருத்துவாசுரன். சிவபெருமான் தன் திரிசூலத்தை அவனுக்கு அளித்து, மகனே மருத்துவா, என் திரிசூலம் என் முன் அன்றி வேறு யார் முன்னும் தோற்காது. தர்மம் தவறாது உலகத்தை ஆண்டவா, என் திரிசூலத்தால் உன்னை எதிர்க்காத அப்பாவி உயிர்கள் மீது சிறு காயம் ஏற்பட்டாலும் உன் அழிவு என்னால் நடக்கும் எனக் கூறி மறைந்தார் சிவபெருமான். கடல் நடுவே மருத்துவக்குடி என்ற தலைநகர் அமைத்து ஆண்டான் மருத்துவாசுரன். அவன் சொல்படி நடந்தது கடல் அலைகள் அவன் கட்டளைக்குப் பணிந்து படைவீரர்கள் போல எழுந்து எதிரிகளை தாக்கியது. எதிரி நாடுகளை கடல் அலைகள் சூழ சிவனின் சூலத்துடன் வந்த மருத்துவாசுரனை பார்த்த மாத்திரத்தில் பணிந்தனர் பிற நாட்டு அரசர்கள். தன்னிடம் பணிந்த எதிரிகளை மன்னித்து தன் நண்பர்கள் என நடத்தினான் மருத்துவாசுரன். நாளும் அவன் புகழ் பரவியது. தேவருலகை வெல்ல படையெடுத்தான் மருத்துவாசுரன். என்னை பணிந்தால் என் கீழ் சிற்றரசன் என நீ இருக்கலாம் என்று இந்திரனுக்கு தூது அனுப்பினார் மருத்துவாசுரன். ஒரு அசுரனிடம்தான் பணிவதாவதா என அசுரப்படையுடன் போருக்கு வந்தான் இந்திரன். சிவனின் திரிசூலத்துடன் வந்த மருத்துவாசுரன் முன் அரை நாழிகை கூட இந்திரனால் நிற்க முடியவில்லை. தான் தோற்கப் போவதை உணர்ந்த இந்திரன் போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடினான். அசுரனுக்கு பயந்து thiruvenkadu என்னும் சுவேதவனத்தில் மறைந்து வாழ்ந்தான் இந்திரனும் மற்ற தேவரும். திருவெண்காட்டில் இருந்த இந்திரனை பிடிக்க மருத்துவாசுரர் தன் படையுடன் திருவெண்காட்டு எல்லையை வந்து அடைந்தார். தன்னை கொல்லவரும் அசுரனிடமிருந்து தன்னை காப்பாதும்படி சிவனை வேண்டினான் இந்திரன். சிவபெருமான் தன் வாகனமான நந்தியை அழைத்து நந்தி மருத்துவனிடம் போர் வேண்டாம் என்றும் இந்திரன் அவனை சரண்டைவான், அவனை மன்னிக்கும்படி நான் சொன்னேன் என கூறு எனறார் சிவன். தேவர்கள் பின்தொடர சிவனின் தூதுடன் சென்றார் நந்தி தேவர். கள்ளதனம் கொண்ட இந்திரன் அசுரனை அழிக்க நந்தியம்பெருமான் போர்க்களம் நுழைகிறார் என கூவினான். பிற தேவர்கள் போர் போர் என முழங்கினார்கள். அதை உண்மையென நம்பி நந்தியை தாக்கினான் மருத்துவாசுரன். திரிசூலத்தால் ஒன்பது இடங்களில் காயப்படுத்தினான் மருத்துவாசுரன். புண்பட்டு சிவபெருமானிடம் திரும்பிய நந்தியின் நிலை கண்டு கோபம் கொண்டார் சிவன். தன் அகோரமுகத்திலிருந்து உக்ரமூர்த்தியாகிய அகோரமூர்த்தியை படைத்தார். அவர் வியர்வையிலிருந்து எட்டு பைரவர்கள் பிறந்து அவருக்கு துணையாக வந்தார்கள். அகோரமூர்த்தியைக் கண்டவுடன் ஓடி வந்து அகோரமூர்த்தி கால்களில் சரண்டைந்தான் மருத்துவாசுரன். அவனை மன்னித்து அவனுக்கு முக்தியளித்தார் அகோரமூர்த்தி. இவர் சிவனின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒன்று. திருவெண்காட்டில் இன்றும் எட்டு திருக்கரங்களுடன் அகோரமூர்த்தியை காணலாம். அவர் திருவாசி அடியில் எட்டு பைரவர்களும் நந்தி உடலில் ஒன்பது காயங்களுடன் இருப்பதைக் காணலாம். ஹர்ஹர மகாதேவா.